ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 மணி ஆகுது. எவ்வளோ பனி மூட்டமாக எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த குயில் கத்துறது, கிளி கத்துறது, அதெல்லாம் சவுண்டு கேட்குது உங்களுக்கு?
ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 மணிக்கெல்லாம் சமையல் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி ரெடி ஆகல, 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வெள்ளை சோளத்தில் தான் சாதம் வைக்க போகிறோம் இன்றைக்கி. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன் அரிசி, வெள்ளைச்சோளம் நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளே மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த சாதத்துக்கு வரலாம். நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் தண்ணியெல்லாம் இல்லாமல் ஒரு பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வராது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். ஒரு கிளாஸு அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி போட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்கட்டோன்னு இந்த அரைச்சி வச்ச பவுடரையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10-15 நிமிஷம் நல்லா தண்ணியெல்லாம் வற்றின பிறகு நம்ம ஆஃப் பண்ணால் சூடு ஆறின பிறகு நமக்கு நல்லா இந்த களி மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிக்க வரும். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெள்ளை சாதம் அவாய்ட் பண்ணுறவங்க இந்த மாதிரி கம்பு சாதம், ராகியில் எல்லாம் செய்வோம் இல்லையா, அதெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. வெயிட் லாஸ்க்குமே நல்லது. சுகர் பேஷண்ட்லாம் இந்த மாதிரி எடுத்தோன்னா சுகர்லாம் ரொம்பவே கண்ட்ரோலில் இருக்கும் அப்படின்றாங்க சிறுதானியங்கள்லாம். அந்த காலத்துலலாம் 4-5 குழந்தையெல்லாம் எப்படி பெற்றாங்கன்னா இந்த மாதிரிலாம் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருப்பாங்க. இப்போல்லாம் நமக்கு ஒரு குழந்த 2 குழந்த பெற்றாலே நமக்கு வயசாகிடுறோம். அப்போ இவ்வளோ வேலை, குழந்தைங்களையும் 5-6 குழந்தைங்க ஒரு வீட்டில் இருக்கும். கிணத்துல தண்ணி இறைச்சி, கையில் துணி துவச்சி, கையில் மாவாட்டி எவ்வளோ வேலை பார்த்தாங்க. ஆனால் இப்போ எல்லாம் எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்குது. இருந்தாலுமே நமக்கு டயர்டாகிடுது, வேலை செய்ய முடியல அப்படின்லாம் சொல்கிறோம். அந்த காலத்தில் இருந்தவங்களாம் எப்படி இவ்வளோ ஆரோக்கியமாக சத்தாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டுமே ஒரு பெரிய காரணம். ஆனால் இப்போ நம்ம இதெல்லாம் சாப்பிட்றதில்ல, வெள்ளை சாதம் தான் எடுத்துக்கிறோம். வெள்ளை சாதத்தில் ஒரு சத்துமே கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவு இந்த மாதிரி சிறுதானியங்கள், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சாத வகைகள்லாம் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. உயிரோட கெண்டை மீன், உயிரோட காலையிலே போனால் மீன் கிடைக்கும்ன்ட்டு 6 மணிக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் போய் வாங்கிட்டு வந்துட்டார். அப்படியே ரத்தம் ஒழுகுது பாருங்கள், செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. செத்த மீனை வாங்கி சாப்பிட்றதுக்கும் உயிரோடு இருக்கிற மீனை வாங்கி சாப்பிட்றதுக்கும் நிறைய ரேட்டு முன்ன பின்ன இருந்தாலுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாவே தெரியுது. ஆனால் இது கொஞ்சம் கெண்டைன்றதால முள் நிறைய இருக்கா, பசங்களுக்கு கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பாதி ஃப்ரைக்கும் பாதி குழம்புக்கும் ரெடி பண்ணியாச்சு. குழம்புக்கு வந்து இந்த தலை வாழெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு பெரிய பீஸெல்லாம் மசாலா போட்டு வச்சுட்டேன். இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு காலையிலேயே சாப்பிட்டுட்டு சும்மா பேசிகிட்டு இருந்தோம். அப்போ கோயிலுக்கு போகலாமா எங்கேயாவது அப்படின்னு பேசும்போது சரி போகலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. எங்கே போனோம் பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் சர்ச்சுக்கு போயிட்டு அப்படியே பீச்சுக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க பசங்க. ஏன்னா முன்னாடியே நாங்கள் பிளான் பண்ணிட்டு போனோம்னா அது நடக்கவே நடக்காது. திடீர்னு இப்படி கிளம்புனா கிளம்பி போயிடுவோம். பிளான் பண்ணோன்னா அது போகவே முடியாது. நாங்கள் கோயிலுக்கு போகும்போது ஒரு 11 மணி ஆயிடுச்சு. அப்போவுமே நல்ல கூட்டமாக தான் இருந்தது. பயங்கர வெயில். இங்கேருந்து அங்கே போகிறதுக்குள்ளே பசங்க டயர்டாகி வாமிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை வாட்டி அந்த காரில் போனாலும் அந்த பழக்கமே வர மாட்டேங்குது, வாமிட் வந்துடுது, அப்படியே டயர்டாகிடுச்சு. சரி முதல்ல கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு போய் ஒரு சமோசா, ஆளுக்கு ஒரு சாத்துக்குடி ஜூஸை குடிச்ச பிறகு தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃப்ரெஷ்ஷாக ஆனாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு வந்தாச்சு. எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா இந்த கோயில். நான் 2-3 வாட்டிக்கு மேலேயே போயிருக்கேன். இருந்தாலுமே எப்போ போனாலும் புதுசாக போகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த புது கோயில். முதல்ல பழைய கோயில் ஆப்போசிட்டில் இருக்கும், அங்கே போயிட்டு மிளகு திரியெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அப்புறமா புது கோயிலுக்குள்ளே போனோம். அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். எத்தனை வாட்டி பார்த்தாலும் அந்த கோயிலை பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளோ பிரமிப்பாக பிரம்மாண்டமாக அவ்வளோ அழகாக இருக்கும். கிறிஸ்தவ மக்கள்னு இல்லை, இந்து மதத்தில் சேர்ந்தவங்களும் கண்டிப்பாக வருவாங்க. வேளாங்கண்ணிக்கு போக முடியாதவங்க இங்கே வருவாங்க, பெசன்ட் நகர் சர்ச்சுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் அந்த கோயில். கண்டிப்பாக உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்களேன். வந்து உங்களுக்கு டைம் இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் போய் பாருங்கள். இதை முடிச்சுட்டு பீச்சுக்கு போனோம். பீச்சில் மண்ணில் காலை வைக்க முடியல. கரெக்டாக நாங்கள் பீச்சுக்கு போகும்போது மணி 12. செம்ம வெயில். நிழலோட அருமை சொல்லுவாங்கள்ல, வெயிலோட அருமை நிழல்ல இருக்கும்போது தான் தெரியும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி அவ்வளோ வெயிலில் போயிட்டு அந்த தண்ணியில் குளிக்கும்போது அவ்வளோ ஆனந்தமாக இருந்தது.
சீக்கிரம் எங்கே எடுக்கிறது?
ஃபுல்லாக தங்கத்தாலே மேட் பண்ண மாதிரியா?
பூச்செல்லாம் இங்கே தான் நடக்கும்.
ம்.
பூச்செல்லாம் இங்கே தான் நடக்கும்.
தங்கத்தாலே மேட் பண்ணுவாங்களா? தங்கத்தாலே மேட் பண்ணுவாங்களா? தங்கத்தால தான் பண்ணாங்களா?
எப்படி இருக்கு ஒரு
சர்ச் மாதிரி செட் பண்ணுங்க. படம் எதுவும் இருக்குமா வண்டியில்? இந்த வெயிலில் வந்து நீ எப்படி இருப்ப?
இல்லை, ஒரு கவர் எடுத்துட்டு வந்த வேர்க்கடலையை போட்டு சாப்பிடல.
இந்த மண்ணை எட்டு போனால் வேர்க்க
சூடு தாங்க முடியல, பயங்கரம் சுடுது, செம்மையா சுடுது.
சுடுதா? மெதுவா கலவி.
Daddy daddy கால.
ஞம் ஞம், நல்லா டேஸ்டா இருக்கே.
ஏய், குளிச்சுட்டு வாங்க, வாங்கி தரேன்.
ஓடு ஓடு ஓடு. எஸ் நினைக்குது.
பழம் என்ன செய்ய போறீங்க?
ஹெல்ப் பண்றீ. ஏய், போதும்டி, அழகா இருக்கு.
இப்ப லக்கிதா உட்கார்ந்தா கூட பட்டைக்கு வர.
ம், ட்ரெஸ் மாற்றி.
நல்லா வெயிலில் போயிட்டு வந்தோடனே செம்ம பசி எடுத்துருச்சு. நல்லா சமையல்லாம் பண்ணி வச்சுட்டு போனதால ரொம்ப ஈஸியாக இருந்தது. மசாலா ஊறி நல்லா மீன் ரெடியாக இருந்தது. வந்து மீனை பொரித்து நல்லா சோள சாதமும் மீனும் குழம்பும் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருந்தது. எப்போயும் மீன் குழம்பு வச்சோடனே சாப்பிட்றத விட கொஞ்சம் நேரம் ஆக ஆக தான் அந்த மீன் ஊற ஊற குழம்பு அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே இந்த மாதிரி உயிரோட மீன் கிடச்சா வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. செம்ம வாசனை, செம்ம ஃப்ரெஷ்ஷாக, அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுவும் இந்த வெள்ளைச்சோளம் சாதத்துக்கும் இந்த மீன் குழம்புக்கும் செம்ம காம்பினேஷனாக இருந்தது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாதவங்களா இருந்தால் காரக்குழம்பு, கீரை இந்த மாதிரிலாம் கூட வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். அவ்வளோ செம்ம டேஸ்ட்டு, சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தூங்கி எழுந்து டிவியில் அயலான் படம் ஓடிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்கோம். சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஜாமும் ப்ரெட்டும் இருந்தது, அதே கொடுத்தாச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி நாள் எங்களுது இப்படி தான் போச்சு. ரொம்ப ஜாலியாக சண்டே என்ஜாய் பண்ணாங்க பசங்க, பீச்சில் போய் ஆட்டம் போட்டு. உங்களோட சண்டே எப்படி போச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.